வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்?
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் பெருங்கட்டூர் கிராமம். என் பெயர் அம்மு.
நீங்கள் இந்த நாடகத்துறைக்கு வந்து எத்தனை வருட காலம் ஆகிறது? எப்படி இந்த ம்.
நான் பதினாலு வயசில் நாடகத்துறைக்கு வந்தேன். பாடசாலை போய்க்கினே தான் பாடசாலையில் ஒரு திருவிழாவுக்காக பொங்கல் டைமில் எங்கள் கிராமத்தில் ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணேன். அதை பார்த்துட்டு அது அதிலேருந்து அப்படியே பாடசாலையை விட்டுட்டு நாடகத்துறைக்கு போயிட்டேன்.
ம்.
நாடகத்துறைக்கு போனதுலேருந்து என் வாழ்வாதாரம் நல்லா தான் இருந்தது. அப்போது ஒரு ஆர்வத்தில் நாடகத்துக்கு போயிட்டேன். அதன் பிறகு சில கஷ்டங்கள் நிறைய ஏற்பட்டது எனக்கு. என்னுடைய ஹார்மோனல் சிஸ்டங்கள்லாம் மாற மாற எனக்கெல்லாம் கேலி கிண்டல் நிறைய செஞ்சாங்க.
என்ன என்ன எந்த மாதிரியான கஷ்டங்கள் உங்களுக்கு வந்தது?
எப்படி சொல்கிறதுனா, நான் நடந்து போகும்போது இது ஆம்பளையா பொம்பளையான்னு எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க.
ம்.
ஊர் உள்ள போனாலும் ஒரு அவதூறு பேராக இருந்தது.
ம்.
இவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் வாழணும், இந்த கலை உலகத்தில் நான் வளர்ந்து காட்டணும் அப்படின்றதுக்காக நான் திருநங்கையாக இருந்தாலும் எந்த ஒரு தொழிலுக்குமே ஈடுபடாமல் பகலில் புடவை கட்டி கடையேறி நிற்காம, அடுத்தவரோட கையேந்தி நிற்காம, என் வேர்வை சிந்தி நான் பிழைக்கணும், இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் வாழ்ந்து காட்டி மக்களுக்கு நான் அதை புரிய வைக்கணுன்றதுக்காக கலை உலகத்தை தவிர கலைவாணி நம்பி இருக்கிறேனே தவிர வேறு தொழில் எனக்கு எதுவும் கிடையாது.
ம்.
என் மூச்சு காத்திருக்கிறதுக்கு கலைவாணிக்காக நான் அடிமையாக இருப்பேன். இப்போ ஊருள்ள போனாலும் அப்போ அவதூறுவாக பேசினவங்க எல்லாருமே இப்போது பரவாயில்லப்பா, பெருங்குற்றூரில் திருநங்கை அம்மு இருக்காங்களா, அவங்க ஒழுக்கமானவங்க, இந்த இந்த தொழிலுக்கு வந்திருக்காங்களா, அவங்க வந்தாவே நம்ம கிராமத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
ம். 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 ஓ. ம். அந்த அளவுக்கு உங்கள் ஊருக்கு ஊர் மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பேர் சம்பாரிச்சு கொடுத்துருக்கீங்க.
அந்த அளவுக்கு பெருங்குற்று அம்மு வராங்களா, ஆ தொழில் நல்லா இருக்கும்பா, திருநங்கையாக இருந்தாலும் இப்படி தான் வாழுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் ஆள் என் ஊரை பற்றி பேசும்போது என் ஊர் ஆளுங்க அதை சந்தோஷமாக ஏற்றுட்டு என்னை ரொம்ப வர வச்சாங்க.
ம். ம். ஓ ஓ. ஓ ஓ.
ரொம்ப இதில் பெருமைப்படுறேன் நான். இந்த கலைவாணிக்கு முதல்ல நன்றி சொல்வேன்.
இதில் அவதூறாக பேசணும்னு சொல்கிறீங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ உங்களை எப்படி பார்க்குறாங்க?
அவதூறுவாக பேசினவங்க எல்லாம் அன்னைக்கு இருந்தவங்களா இவங்களா அந்த அம் அம்மு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் வழி நடக்கிறேன். எதையுமே யாருமே ஒருத்தர் தவறான பாதைக்கு சொல்வதோ தவறாக பேசுதலோ அவங்க நடந்துக்கிற நடவடிக்கை பொறுத்து தான் சிலர் பார்த்து தவறாக பேசுவது. ஆனால் அவங்க தவறாக பேசினாலும் எடுத்து காட்டணுன்றதுக்காக என் நோக்கம் ஃபுல்லாக கலை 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 கலையை நம்பி நான் பயன்பட்டேன்.
ம். ம்.
எனக்கு அவங்க எல்லாம் அவதூறாக பேசுனவங்க எல்லாமே கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கிற அளவுக்கு இந்த கலை உலகத்தில் நான் பேர் எடுத்திருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நீங்க யார் பார்த்து இந்த யாரையாவது பார்த்து இந்த நாடகத் துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்களா? இல்ல நீங்களா வந்தீங்களா?
யாரையும் பார்த்து வரல.
ம்.
எங்கள் திருவிழா பொங்கல் டைமில் அப்போ சின்ன சின்ன குழந்தைங்க நாங்கள் திருவிழாவுக்கு விளையாட்டு போட்டி, டான்ஸ் போட்டியெல்லாம் வைப்பாங்க.
ம், ம். ஓ!
அப்போது டான்ஸ் போட்டியில் நாங்கள் திருவிழா திருவிழாவில் ஆடும்போது எங்கள் குருநாதர் எங்கள் சொந்த தாய் மாமா, அவர் பேர் நான் சொல்லக்கூடாது,
ம். ம். ஓ! ஆசிரியரா உங்களுக்கு அவரு?
எனக்கு அவர் தான் குருநாதர். நான் இந்த அளவுக்கு இன்னைக்கு உக்காந்து இந்த அளவுக்கு நான் பேசி என் பெற்றவங்களுக்கும் என் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கும் என் சொந்த பந்தத்துக்கும் என் கிராமத்துக்கும் நான் பெருமை சேர்த்துருக்கிற காரணமே என் ஆசிரியர், என் குருநாதர் தான்.
ம். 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 ம், ம்.
அவர் பேர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லாமல் விட்டாலும் தெரியாது. என் குருநாதர் என்னை மன்னிக்கவும் உங்கள் பேர் சொல்வதற்கு. எங்கள் குருநாதர் பெருங்கட்டூர், திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் பெருங்கட்டூர் கிராமம் கங்காதரன் ஐயா அவர்கள். அவர்கள் தான் எனக்கு குருநாதர்.
ம். ஓகே.
அவரே என்னை பார்த்து, நான் வளர்த்த பிள்ளையா, நான் கொண்டு போன பிள்ளையா, இந்த அளவுக்கு நம்ம கிராமத்துக்கு பெருமை சேர்த்துருக்குதான்னு அவரே என்னை வணங்குற அளவுக்கு நான் ஒரு பேர் எடுத்திருக்கிறேன்.
ஓ! ஓ! அவரே ஆச்சரியப்படுறாரு.
ஆம், அந்த அளவுக்கு நான் பேர் எடுத்திருக்கிறேன் இந்த கலை உலகத்தில்.
அந்த அளவுக்கு பேர் சம்பாரிச்சிருக்கீங்க. ஓ! ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். இப்ப நீங்க நிகழ்ச்சி ஒரு இடத்துல நடத்த போறீங்க இல்லைங்களா?
ம்.
அங்க நீங்க எப்படி <clears throat> இப்போ உங்க வீட்ல ஒரு பிரச்சனையா இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் அங்க எடுத்துன்னு போய் நம்ப ம மக்கள் மத்தியில எப்படி அதனுடைய
இப்போ வாழ்க்கைன்னு வந்தால் எல்லாருக்குமே தான் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும்.
ம்.
வாழ்க்கைன்னு தொடங்கும் போது எப்பேற்பட்ட ஆண்டிக்கும் அடி சறுக்குன்னு சொல்லிட்டு அந்த நாளில் பழமொழி எழுதியிருக்காங்க.
ம்.
எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு கலை உலகத்துக்கு போயிட்ட பிறகு இந்த ஒரு குடும்பம் இரண்டாவது எனக்கு மற்றொரு குடும்பம். அது அது ஒரு குடும்பமா நினைச்சு இந்த பிரச்சனையை அங்க எடுத்துன்னு போகாம இது இங்கேயே விட்டுட்டு அங்க போன பிறகு மக்கள் நலனுக்காக என் குடும்பத்தோடு கலை பிள்ளைகளோடு சேர்ந்து நான் சந்தோஷமா விளையாடுவேன்.
சரிங்கம்மா. இப்போ நான் நீங்க நாடகம் ஆடுனதெல்லாம் நாங்க பார்த்துருக்கோம். இப்போ நீங்க வந்து அ நெறைய ஸ்டெப்ஸ்லாம் போடுறீங்க. இதெல்லாம் நீங்க யார பார்த்து கத்துக்கினீங்க? இத பத்தி சொல்லுங்க.
எனக்கு அந்த ஸ்டெப்ஸுன்றது டான்ஸுன்றது இது வரைக்கும் யாரும் குருநாதர் கிடையாது.
ஓ!
எனக்கு ஒரே ஒரு குருநாதர், பவுடர் போட்ட குட்ட குருநாதர் மட்டும்தான். மற்றபடி அடுத்தவங்க ஆடுறத பார்த்து அவங்க இப்படி ஆடினாங்களா, நான் இப்படி ஆடினா நல்லா இருக்குமான்னு நானாக க முயற்சி பண்ணி இந்த டான்ஸ் எல்லாம் கற்றுக்கினது தான். எனக்கு டான்ஸுக்கெல்லாம் யாரும் கிடையாது.
ஓ!
என்னை பார்த்து வளர்ந்தவங்க நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஆ அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்க இதுவரையும் யாரையாவது உங்கள ட்ரெயின் அப் பண்ணி யாருனா வளர்த்து விட்டு இருக்கிறீங்களா?
நான் வளர்த்தப்பட்டு நான் வளர்த்து விட்ட பிள்ளைங்க இருக்கிறாங்க.
அந்த பிள்ளைங்களை இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது.
ஓ!
நான் கொண்டு வந்து கலை உலகத்தில் நான் பவுட்ரு போட வச்சு நான் வளர்த்த பிள்ளை இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா அது எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது. இப்போ ரோஜா நாடக மன்றத்தில் சுபாஷ்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அது ஏன் வளர்ப்பு தான்.
ஓ! ஓ!
இப்போது கீழ்ப்புது பக்கத்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கிறாப்புல, என்ன மிஞ்சுற அளவுக்கு எல்லா திறமையும், ஆம்பளை வேஷம், பொம்பளை வேஷம், காளி வேஷம் எல்லாமே ஆடக்கூடிய திறமை அந்த பாலான்றவங்களுக்கு இருக்குது.
ம். ஓ!
இப்போ புதுசாக இப்போ புதுசாக ஒரு நடிகர் உருவாக்கி இருக்கிறேன், வடமனப்பாக்கம் ராஜ்ன்றவர்.
ம்.
அவரும் பாடக்கூடிய திறமை அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த அளவுக்கு வளர்த்துருக்கிறோமா, நம்ம பிள்ளைங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதா, நம்ம கலை நம்மளோட முடிஞ்சிடுமோ அப்படின்னு நான் நினச்சேன்.
ஓ!
நான் மண்ணுக்குள் மறைஞ்சாலும் என் பேர் சொல்ல பிள்ளையை வளர்த்துருக்கிறேன். அதுங்களும் நாலு பிள்ளை வளர்த்துச்சுன்னா அவங்களுக்கு குருநாதன் யார் கேட்கும்போது என் பேர் மண்ணுக்கு மேலே இருக்கும், என் ஆவியா மண்ணு உள்ளே போயிடும்.
ம்.
அதுவே எனக்கு பெருமையாக இருக்குது கலை உலகத்தில்.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க திருநங்கையா இருந்து இந்த நாடகத்துறையில இருக்கிறீங்க இல்லைங்களா?
ம்
இப்போ நெறைய ஒரு சிலர்லாம் நாங்க பேட்டி எடுக்கிறப்ப அவங்க சொல்றாங்க, நெறைய பிரச்சனைகள் வ வாலிபரால பிரச்சனை வரும் அப்படின்றாங்க. அந்த மாரி எதனா பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இந்த அஞ்சு வருடம் நமக்கு ஒன்றா கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஒரு ஊர் உள்ள போகிறோன்னா ஒற்றுமையாக யாரும் இருக்க முடியாது. ஏன்னா ஒன்று அப்படி தான் இருக்கும், ஒன்று இப்படி தான் இருக்கும். அது இருக்குது. நிறைய ஊரில் நான் நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன். ஒரு படவேடு பக்கத்தில் செண்பகத்தோப்புன்ற ஊரில் ஆறு பேர் என்னை தூக்கிட்டே போயிட்டாங்க, நான் ஒரிஜினல் லேடின்னு சொல்லிட்டு.
ம், ம். ம். ஓ! உங்கள ஓ!
அப்போ என் நான் எந்த வயசுனாக்கா பதினேழு வயசு இருக்கும் எனக்கு.
உங்க பதினேழு வயசுல நடந்த ஒரு சம்பவம்.
பதினேழு வயசுல நடந்தது. நான் பதினாலு வருஷத்துல நாடகத்துறைக்கு வந்தேன்.
ஓ! ம்.
பதினேழு வயசுல நான் வில்லி வேஷம் ஆடுறேன். மூணே ஆறே மாசத்துல வில்லி வேஷம் ஆடின முதல் நான் தான்.
ஓ! Super, super.
அப்படி வில்லி வேஷம் ஆடும்போது நான் ஒரிஜினல் லேடின்னு சொல்லிட்டு படவேடு பக்கத்துல செண்பகத்தோப்புன்றல தூக்கினே போனாங்க.
ம்.
தூக்கின்னு போயிட்டு நான் ஐயோயோன்னு கத்துன உடனே அவங்க விட்டுட்டு ஓட அங்கே இருக்கிறவங்க தான் என்னை ஆதரிச்சாங்க. அந்த மாதிரி நிறைய ஊர்ல இருக்காங்க.
ஓ!
அது வந்து அவங்களுடைய இயல்பு.
ஓ!
அவங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டா இருக்கணும். அப்பா நாங்கள் திருநங்கையா இருந்தாலும் கலை உலகத்துக்காக தான் வந்திருக்கிறோம், நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் கிடையாது அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ஓ! ஒரு சிலர் அத வ ஏத்துக்கு புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இப்ப அந்த கா ஒரு சிலர் புரிஞ்சுக்காதவங்களுக்கு சரிப்பா நீ அப்படி போயிடுப்பா, அந்த மாதிரி ஆள் நாங்கள் கிடையாது ஒதுக்கிட்டு வருவோம்.
ம்.
இப்ப அந்த காலம் மறைஞ்சி திருநங்கைனாவே கிராமத்துக்கு தனிய வரவேற்பை கொடுக்குறாங்க.
ஓ! ஓ! உங்கள தேடி.
தனிப்பட்ட மரியாதை வந்துருச்சு.
ஓ!
திருநங்கைங்க வந்தா நம்ம கிராமத்துக்கு பெருமை, கலைக்கும் பெருமை, நம்ம ஊர்ல நல்லா ஆடுவாங்க.
ம். ம். ம்,
அவ எப்படி சொல்றதுன்னா, அக்காவா, தங்கச்சியா, ஆயாவா, அத்தையா, எப்படி ஒரு உறவு முறையோட இப்ப பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப பெருமை, சந்தோஷப்படுறேன்.
ஓ!
கிராமத்து மக்களுக்கும் சந்தோஷமா நானும் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ யாராவது திடீர்னு வந்து எனக்கு இந்த மா நாடகத்துறை மேலே ஆசையாக இருக்குது, இந்த நாடகம் பார்க்குறப்ப அது மேலே எனக்கு ஈர்ப்பாக இருந்தது, நான் க நாடகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு யாருன்னா திடீர்னு வந்து உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா, நீங்கள் நாடகம் கற்று தருவீங்களா?
தாராளமா. இப்போ இந்த கலை உலகத்துக்காக என் உயிரை அர்ப்பணிக்கிறேன். அப்படி நான் கலையை கத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருவர் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல தான் வரணும்னு கிடையாது, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தாலும் கலையை கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஏற்கனவே நான் கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அடுத்தது யூடியூப்ல நாங்க யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறோம்.
ஏற்கனவே வந்து
அதை பார்த்துட்டு நிறைய கிராமத்துல இருந்து நிறைய மாவட்டங்கள்ல இருந்து எங்களுக்கு கால் பண்ணி நாங்களும் வர கற்றுக் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ம். ஓ! அவங்க உங்ககிட்ட கேட்குறாங்களா? ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
கேட்குறாங்க. புரியுதோர் இடம் இல்லாததுனால கொஞ்சம் குழந்தைங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கற்று தந்துனுக்குறோம்.
ம்.
ஒரு ஆறு ஏழு பேருக்கு வர்றவங்களுக்கு கலை இல்லைன்னு சொல்லாமல் நாங்கள் பயிற்சி கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
ஓ! இதுவரை நீங்கள் நிறைய.